இருபது இருபத்தி ஆறில் வந்து அவருடைய கனவு நிறைவேறினால் கண்டிப்பாக இது கடைசி பண்ணும் ஆனால் பட் இந்த அமரன்னு ஒரு படம் வந்து அடிச்சு தூள் பண்ண உடனேயே சிவகாரியத்திலருந்து கால ரத்தையும் கொடுத்து நாங்கள் நம்ம லெவலில் வேற பார்த்தீங்கிற மாதிரி அவருடைய ஆக்டிவிட்டிஸ் போகுது இப்போ ரெண்டு ஒன்றா மோதிக்குமா வாய்ப்பு இருக்கா மோதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்கு சிவகாரியத்தருக்கு நம்ம விஜய் கூட மோதிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஒரு டார்கெட் அதாவது கண்ணு கொடுத்தவர்கிட்டயே கண்ணை நீட்டாரு கண்டிப்பா நெஞ்சுகிட்ட வச்சிருக்காரு நெஞ்சில் குடி இருக்கிறவர்கிட்டயே நெஞ்சில் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் வணக்கம் இன்னைக்கு வந்து பேன்ஸ் மத்தியில வந்து பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்தா ஜனநாயகன் பராஷ் ரெண்டு படத்தை பத்தி இந்த படத்தை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்கள் இல்லை ரெண்டுமே வந்து பரபரப்பாக பேசப்பட்டுக்கிற ஒரு படம் தான் அது கதை வரிசா பார்க்க போனோம்னா ஜனநாயகன் ஒரு ஃபார்மட் ஸ்டைலு அது விஜய் இந்த ஏஜுக்கு உள்ள கேரக்டர் தான் எடுத்து பண்ணுறாரு இப்போ அதை அதுவும் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்குள்ளே நிறைய மெசேஜ் கொடுக்குறாரு சமூக சிந்தனையோட ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு அரசியல் இருக்குது அரசியல் தலைவர்களை எதிர்த்து அடிக்கிறாரு பஞ்ச் டைலாக் நிறையா இருக்குது ஒரு பாடல் வேற அவருக்காக செப்பரேட் ஆகும் நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்தது மாதிரி நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற மாதிரி இதுல ஒரு பாடல் விஜய்க்காக ஒன்று எழுதப்படுது உள்ள வருமோ கொள்கை ரீதியா ஒன்று இருக்கும் பட் அந்த மெசேஜோடு இருக்கும் அந்த பாடல் எப்பவுமே இன்ன வரைக்கும் அந்த இதயக்கணி படத்தில் இடம்பெற்ற எம்ஜிஆர் படம் இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்குல்ல அது மாதிரி இந்த பாடலும் இருக்கும் மாதிரி அது பாட்டுக்கு பரவ பேசப்பட்டு இருக்கின்ற நோக்கத்தோடு வந்து எடுக்கப்பட்டதா இருக்குது அது பட் இது ஜனநாயகனை பொறுத்த மட்டும் விஜய்க்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட் படம் அமைக்கிற வாய்ப்பு கடைசி படம் வேற கடைசி படம்னு வந்து சொல்லப்படுது பட் எனக்கு திரும்பி ஒரு படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பண்ணுவார் கண்டிப்பா வந்து அறிவிச்சாருங்களே சார் இதான் வந்து என்னோட கடைசி படம் இதுக்கப்புறம் முழு அரசியல்வாதியா போறலாம் சொல்லியிருந்தாரு ஆனா ஒரு அரசியல் ஒரு பேச்சு கூட வந்து சார் அவர் அடுத்த படத்துக்கான விஷய விஷயத்த கேட்க ஆரம்பிச்சுட்டாரு அடுத்த படத்துக்கு எனக்கு கதையை கேட்க ஆரம்பிச்சுட்டாருலாம் சொன்னாரு ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க இல்ல இல்ல கண்டிப்பா பண்ணுவார் அதாவது இருபத்தி அதாவது இருபது இருபத்தி ஆறுல வந்து அவருடைய கனவு நிறைவேறினால் கண்டிப்பாக இது கடைசி படமா ஆனால் சரி ஒரு வேலை ஏன்னா இப்பதான் வந்து உள்ள இறங்கி வர்றாரு அடிச்சிட்டு இருக்காரு இதற்கு அப்புறமேல் கொஞ்சம் அவருடைய கனவு கொஞ்சம் தள்ளி போனால் கண்டிப்பாக அந்த வந்து ஐந்து கேப் இருக்கும் அந்த இடைவெளியில நிறைய படங்கள்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் போனால் அஞ்சு படம் வந்து அது வந்து அடுத்த இலக்கை நோக்கி அமையும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு இலக்கை நோக்கி சமூக சிந்தனையோட பர பல விஷயங்கள் நோக்கி அடிக்கும் ஒரு அமைப்பு இருக்கும் இது வந்து இருபத்தாறு மேக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு பண்ணுவாரா பண்ண மாட்டாரா கடைசி படமா இல்லையா பராசக்தி ஒரு ரயில நடந்த ஒரு மேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல நடந்த ஒரு விஷயம் அதுவும் வந்து திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு ஒரு செயலா தான் கண்டிப்பா அமையும் அதற்காக எடுக்கப்பட்டு இருக்கு சிவகார்த்தியன் நல்லா பண்ணியிருக்க ஒரு தகவல் வருது டைரக்டர் சுதாவுடைய அந்த மேக்கிங்கும் நல்லா கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவங்க ஸோ ரெண்டு படமுமே கிட்டத்தட்ட ஜனவரி பத்து பதிமூணு மோதுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு இது என்ன என்னாகும் இப்போ சிவகார்த்தியனுக்கு ஒரு ஆசை என்ன சார் போட்டில் துப்பாக்கியை கொடுத்துட்டார் அது எதற்காக கொடுத்தாருன்னு சொல்லி கண்டிப்பாக இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அது கிட்டத்தட்ட வெங்கட் பிரபு பண்ண வேலை அது அவர் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா பெருசாம இருந்திருக்கும் அவர் அதை விஜய் கிட்ட சொல்ல போய் விஜய் அதை பெருசாக எடுத்துக்கல ஓகே அப்படின்னு சொல்லி ஈஸியாக எடுத்துட்டு போயிட்டார் பட் இந்த அமரன் ஒரு படம் வந்து அடிச்சு தூள் பண்ண உடனேயே சிவகாரியத்தில் வந்து காலரை தூக்கி விட்டு நாங்கள் நம்ம லெவலே வேறப்பா அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆக்டிவிட்டிஸ் இப்போ போகுது அதான் சார் இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ நிறைய படங்கள் இருந்தாலும் ஏன் முக்கியமாக அந்த ரெண்டு படத்தை பத்தி நான் கேட்டேன் அப்படின்னா ஜனநாயகன் பராசக்தி வந்து ஃபேன்ஸ் நம்ம நியூஸ் ரெண்டு படமும் மோதிக்க போகுது ஒரே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அது உண்மையா சார் மோதிக்கொள்ள முடியுமா சார் ஜனநாயகம் யாருடைய படம் இது யாருடைய நம்மளுக்கே தெரியும் ஃபேன் ஃபேன் இதெல்லாம் பார்த்தாலே இதுதான் பெரிய படம் தெரியும் ஜனநாயகம் அப்படி இருக்கும் ரெண்டும் ஒன்றா மோதிக்குமா வாய்ப்புகள் இருக்கா மோதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்காங்க ஓகே விஜய் அவர்களுடைய அந்த படத்தை வந்து அடிக்கணும் அப்படின்னா அதற்கு அடுத்த ஒரு படம் என்ன இருக்கு அப்படின்னா பெரிய லெவலில் எந்த ஆக்டர்ஸ் படமும் கிடையாது அஜித் படமும் இல்லை ஸோ ரஜினி சார் படம் கிடையாது கமல் படம் கிடையாது மேபி இருக்கிறதே நாலு பேர் தான் டாப் லிஸ்ட் அப்போ சிவகார்த்தியின் இப்போ வந்துட்டு இருக்காரு அமர்ன்ற ஒரு படம் கொடுத்ததுனால அவர் வந்து பேசப்படுறாரு கலேஷன் முந்நூறு கோடி அழுட்டு போச்சு அது நல்லா பண்ணிட்டார் ஒரு விஷயம் இந்த படம் வந்து திமுகவுடைய அபிமானமான ஒரு ஒரு லைன் தான் அது அவரோட இந்திய எதிர்ப்பு வேற இருக்குன்னு சொன்னீங்க திமுக சாயல் ஃபுல்லா வராசத்துல பார்க்கலாமா கண்டிப்பா பார்க்கலாம் கண்டிப்பா பார்க்கலாம் அரசியல் வாசனை அடிக்கும் காலேஜ் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அரசியல் சாய் பூசப்பட்ட ஒரு விஷயம் தான் ஓகே அது ரெயிலாக நடந்ததுனால அந்த பேக்ரவுண்டில் சிக்ஸ்டி ஃபைவ்ல இப்போ மக்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து பழைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு யாருக்குமே தெரியாது சிக்ஸ்டீஸ் எப்படி இருந்தது எயிட்டிஸ் எப்படி இருந்தது டூ தௌசண்ட் வரைக்கும் எப்படினே தெரியல படங்கள் இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கும்போது அந்த ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு அந்த காஸ்ட்யூம் பேண்ட் ஷர்ட்டு ஹேர் ஸ்டைலு எல்லாமே மாறி இருக்கும் அதுவும் புதுசாக இருக்கும் இப்போ சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் சசிகுமார் கொடுத்தா அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே நாலு ஃப்ரெண்ட்ஸு போட்ட காஸ்டியூம் ஹேர் ஸ்டைல் தான் மேக்கிங் பார்க்கும்போது புதுசாக இருந்தது இது இப்படி ஒரு பெல் பாட்டம் இப்படி ஹேர் ஸ்டைலு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பராசக்தி படத்தினுடைய காஸ்ட்யூம்ஸ் ஹேர் ஸ்டைல் எல்லாமே இருக்குது அந்த பேக்ரவுண்டு ஒரு டோன் இருக்குது அந்த கண்டென்ட் ஒரு பக்கம் இருக்குது இது எல்லாமே சேர்ந்து சிவகாயத்தனுக்கு நம்ம விஜய் கூட மோதிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஒரு டார்கெட் போட்டு போறாரு அதாவது கண்ணு கொடுத்தவர்கிட்டயே கண்ணை நீட்டுறாரு அந்த சீன்ல சிவா நீங்க பாத்து கண்ணை கொடுத்தாரு அந்த கண்ணு வந்து அவர் பக்கம் திரும்பி இருக்குன்னு சொல்லலாமா கண்டிப்பா நெஞ்சுகிட்ட வச்சிருக்காரு இப்ப ஓ துப்பாக்கி கொடுத்தவங்கள்ட்ட துப்பாக்கி படிச்சு நெஞ்சுகிட்ட வைக்கிறார் அதே நெஞ்சில் குடி இருக்கிறவர்கிட்டயே நெஞ்சில் வைக்கிறாரு ஸோ கத்தி கொடுத்தவங்கிட்டயே கத்தி குத்துற வேலை அது ஸோ மேபி இது என்னன்னா சினிமால பரசியல் வந்தாச்சு அப்படின்னு நம்ம பார்க்க தோணுது ஒரு வேலை ஜனநாயக படத்தோட நம்ம மோதி அந்த படத்தை விட நம்ம படம் வந்து பேசப்பட்ட கலெக்ஷன் அள்ளிட்டா அடுத்த சீட் நாம தான்ண்டா அப்படிங்கிறது சிவகார்த்தியோட மிகப்பெரிய ஒரு ட்ரீமாக இருக்குது ஃபேன்ஸ் மத்தியில் என்ன பேசுகிறாங்க விஜயவங்க ஃபேன்ஸ்லாம் ஏண்டா எங்கள் தலைவர் கொடுத்த துப்பாக்கியை வச்சு திருப்பிரியாணியே ஓ படம் ரிலீஸ் ஆகட்டும் ரிலீஸ் ஆகிறப்ப நாங்கள் வச்சுக்கிறோம் உனக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அடி அடித்து ட்விட்டில் போட்டு காலி பண்ணிகிட்ருக்காங்க நீ ஒரு நண்பன் ஃபேமிலியே உண்டு இல்லைன்னு பண்ணவர் நிம்மதி இல்லாம ஆக்கினரு நீ எப்படி படத்தில் வந்து ஒரு விஷயம் பண்ணுவியா பேசுவான்னு சொல்லி அப்படி ஒரு பக்கம் அடைச்சுட்டு இருக்காங்க ஃபேன்ஸுக்குள்ளே சிவகார்த்தனுக்கு இப்போ ஒரு ஒரு ஃபேன்ஸ் வந்து ஒரு குரூப் நிறைய சே சேர்க்க வச்சுட்டாரு இப்போ அந்த படத்தோடய ஒரே படம் நம்மளுடைய வெற்றிக்காக இவ்வளோ வந்து விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு பட் ஸோ விஜய் அப்படிங்கிற வந்து அந்த ஒரு மாஸ் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி அது குறையாது அவருக்குள்ள அந்த ஒரு கெத்து அந்த மாஸ் வந்து இருக்கும் பட் ரெண்டாவது ஸ்கிரிப்ட் வேற வேறு விஜய் அவர்களுக்கான ஆட்டான ஒரு ஸ்கிரிப்டு வேறு ரொம்ப பிரமாதமான ஒரு மேட்ரு பார்த்து கலக்கியிருக்காரு விஜயோட சீன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க அந்த படம் கிட்டத்தட்ட மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் வந்து ஆரம்பமாக போகுது அடுத்த மாதத்தில் இருந்து அது மேபி தீபாவளிக்குள்ளே அது எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆகிடும் ரிலீஸ்க்கு வந்து ஜனவரி டென்த் ரிலீஸ்க்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு சார் இப்போ நீங்கள் ஸ்கிரிப்ட்னு சொன்ன பேர் தான் ஒரு டவுட் வருது என்னென்னா வந்து இப்போ ஃபேன்ஸ் ஜனநாயகன் பராசக்தி ரெண்டு படம் இருக்குங்க நீங்கள் எதை சூஸ் பண்ணீங்க கேட்டால் என்னங்க நான் ஜனநாயக படம் தான் சூஸ் பண்ண லாஸ்ட் படம் ஆனால் கதை அப்படின்னு பார்த்தா நான் பராசக்தி படத்தான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ பராசக்தி மூவி வந்து கதை வயசாக வெயிட் அதிகமாகவும் இங்கே வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படி இல்லை படம் வந்தால் தானே தெரியும் எது வெயிட் எது வெயிட் இல்லைங்கிறது ஓகே இப்போது ஜனநாயகன் படமும் வந்து நல்ல கண்டென்ட் உள்ள படம் ஸோ நல்ல கதையம்ச உள்ள படம் தான் ஸோ நல்ல கண்டெண்ட் உள்ள படம் தான் அது ஸோ விஜய் அவர்களுக்கு ஒரு மாஸ் இருக்குது நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக்லாம் பட்டையாக கலப்போம் விஜய் கலப்பிருக்கார் அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது இந்த கதை என்னென்னா நடந்த சம்பவம் பராசக்தி வந்து நடந்த ஒரு சம்பவத்தை எடுக்கிறதுனால அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு ரெண்டாவது டைரக்டருடைய மேக்கிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேற பேசப்படுது ஸோ அதனால் அந்த நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் நடந்த ஒரு மேட்டாக இது ஒரு கற்பனையில் உருவான ஒரு கதையுடைய இதுவாக எது நல்லாயிருக்குன்னு பார்க்குறாங்க கண்டிப்பாக படம் வரும்போது அதனுடைய வெயிட் எதுங்கிறத நமக்கு நிச்சயமா தெரிய வரும் விஜய் படத்தை வந்து அடிக்கணுங்கிறதுக்கு ஒரு குரூப் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க அதற்காக இந்த படத்தை வந்து கொஞ்சம் லேட் பண்ணணும் செய்யணுங்கிற ஒரு விஷயம் இவங்களும் பார்த்தீங்க அப்புடின்னா பராசக்தியை இந்த பிரேக் பண்ணி ஏன்னால் அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஷூட் முடிஞ்சிருக்கு இன்னும் ஒரு ஐம்பது சதவீத படம் வேலை இருக்கு அது அதுக்கடையில் சில சிக்கல்கள் நிறைய அது புரொட்டிஷனுக்கு உருவாகிடுச்சி ஓகே அது சைடில் சொன்னாங்களே சார் அது இது மாதிரி ரெண்டு படம் மோதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே அது வந்து நாங்கள் நியூஸ் எதுவும் கொடுக்கல அது வந்து இன்கேஸ் வதஞ்சால் கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அஃபிஷ் அவங்களே சொன்னாங்க ஏன்னா ஜனநாயகம் பரசக்தி மோதிக்காது அப்படின்னாங்க அவங்களே அதை பத்தி நான் நினைக்கிறீங்க டைரெக்டர் சொல்கிற விஷயமா இருக்குது அது இது முன்னாடி அவங்க சொல்லலை இல்லையா இப்போ இந்த விஷயங்கள் பேசப்படும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க நான் அப்படி சொல்ல ப்ரொடியூசர் தான் டிசைட் பண்ணணுங்கிறாங்க கடைசியில் இல்லை நாங்கள் ஜனவரி மாதம் படம் ரிலீஸ் இல்லைங்க அப்படிங்கிறத வந்து ஒரு டைரக்டர் அணித்தரமாக சொல்லலாம் ஓகே கண்டிப்பாக சொல்லலாம் பட் அது நாங்கள் சொல்ல கிடையாது ஆனால் இதை வந்து ரிலீஸாக இல்லைங்கிறத தயாரிப்பாளர் மட்டும்தான் சொல்லணுன்ற ஒரு விஷயத்த வந்து கடைசியில் பேசப்படுறது ஓகே ஓகே ஸோ அது என்னன்னா அப்படி கழுவுற மீனில் வந்து இந்த நலுவர கதை தான் அது ஸோ அதனால் வந்து இப்போது இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சிக்கல் உருவாயிருக்கு டான் பிக்சர்ஸ்க்கு வந்து அது ஒரு சிக்கல் உருவாகிருக்கு அந்த சிக்கல் உருவாகும் பொழுது தான் இப்போ கண்டினியூஸாக ஷூட்டிங் போக வேண்டியது இப்போ ஒரு மாதமாக வந்து ஷூட்டிங் இல்லை சிவகார்த்திகன் சும்மா தான் வீட்டில் இருக்காரு அந்த கேப்பில் தான் அவர் வந்து நிறைய பேரை சந்தித்தார் சிஎம்லாம் போய் பார்த்துட்டு வந்தார் கேரளா சிஎம் பார்த்துட்டு வந்தாங்க நிறைய விஷயங்கள் அவர் வேற ஒரு ஊருக்குள்ள இறங்கிட்டு இருக்காரு இது அரசியல் இறங்குறதுக்கான ஒரு வேலையும் அவரு பின்னாடி ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கார் சிவகார்த்தியன் அவரு ஆமாம் அது ஒரு வேலை ஒன்று போய்கிட்டு இருக்கு சோ இதனால என்னன்னு அடுத்து இவர் போட்டு யாரை இறக்கலாங்க போது இப்ப வந்து அஜித் அவர்கள் வந்து அரசியலுக்கு நான் வரலைங்கிற ஒரு முடிவை தெளிவா அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டார் ஆமா இப்போ இதை அடுத்து யார் இருப்பா அப்படிங்கும் போது சோ துப்பாக்கி கொடுத்துட்டாங்க விஜய் இடத்துக்கு வர்றாரு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பேசும்போது அவர் ஒரு பக்கம் காய்களை கொண்டு போறாங்க போக போக தான் நமக்கு என்ன விஷயங்கிறது நமக்கு தெரியும் கூட கொஞ்சம் வந்து போகுது இப்போ தான் வந்து இங்க இப்படி சொல்லியிருக்காங்களா சார் அதாவது ஆமா படம் மோதமா இருந்து இருந்திருந்துருக்கலாம் அந்த ஷூட்டிங் டேட் கம்மியானதுனால சிவகாத்தி மூவிக்கு அதனால இப்போ நாங்கள் மோதிக்க மோதிக்க மாட்டோம் அதனால அப்படி இருக்குமோ இப்போ ஷூட்டிங் கரெக்டாக போயிருந்தா அப்போ ரெண்டு மூணு நாள் மோதிக்கலாமா அந்த படத்தை வந்து ஷூட் பண்ண விடாம சில வேலைகள் வந்து அன்றைக்கு நடந்துட்டு இருக்கதா ஒரு தகவல் இந்த எந்த மூவி சக்தி பராசக்தி பராசக்தி அதை ஷூட் இல்லை இந்த இந்த டைத்துக்கு ரிலீஸ் ஆனால் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும் யாருக்கு ஜனநாயக மூவிக்கா இல்லை பொதுவா ஏன்னா அந்த படம் ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆகுது விஜயபட ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுது பராசக்தி ரிலீஸ் ஆகுது ஒரு படம் ரிலீஸ் ஆனா தான் டோட்டல் தியேட்டர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாச ஹீரோவா இருக்காங்க விஜய் ஒரு பக்கம் இருக்காருன்னா சிவகாரத்தன் வந்து கொஞ்சம் வளர்ந்து அப்படி நிற்கிறார் அவருக்கு ஒரு தியேட்டர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது ஆயிரம் தேட்டர்னா இது ஒரு அறுநூறுனா அது ஒரு நானூறு ஐநூறு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் அடிப்படும் பெரிய பல தண்ணி மாதிரி இறச்சிருக்காங்க ஜனநாயகனுக்கு எவ்வளவு கோடிகள் இறங்கி இருக்கு பராசக்தியும் இறக்கியிருக்கு ஸோ அப்படிங்கும் போது போட்ட பணத்தை எடுக்கணும் மேபி ஒருவேளை வந்து தியேட்டர் கிடைக்காம கலெக்ஷன்ஸ் டேமேஜ் ஆகி போச்சுன்னா ஸோ போட்ட பணம் யாருக்கும் எடுக்கவும் முடியாது அதனால் டோட்டலாக வந்து திரையுலகத்துக்கு வந்து படம் நல்லா ஓடணும் பண்ணணும்னா ஒரு படம் ஒரு ஒரு டைமில் ரிலீஸ் ஆனால் தான் அந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் இப்போ சினிமாவுக்குள்ளேயும் அரசியல் வந்ததுனால அரசியல் வந்து உள்ளே நுழைஞ்சதுனால இது இந்த வேலையில் நடக்குது இந்த படத்தை ஓடக்கூடாது இந்த படம் ஓடணும் நம்ம படம் ஓடணும் இப்போ மார்க்கெட்டுனா விஜய் படத்தை ஓட விடாம தடுக்கணும் மறுபடியும் பிளான் பண்ணாங்கன்னா கடைசி படம் போக வளசையில் அரசியல் போறாரு அப்படின்னு ஒரு பேசப்படும் இவர் படம் ஓடிச்சோன்னா இப்படி ஒரு ஓகே ஒரு ஒருவேளை சிவகார்த்தின படம் சுமாரா போச்சு விஜய் படம் போச்சுன்னா அவர் மாஸ் நாங்க காமிச்சோம்ல அப்படின்னு அப்படியே ஒரு விஷயம் பேசப்படும் இப்படி தான் நைன்டீன் செவன்டில மக்கள்துல எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு இதே மாதிரி இதே பிரச்சனை ஒன்னு வந்தது உலகம் ஸ்ட்ரூ ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு செவன்ட்டி கட்சியை விட்டு வெளியில் கிட்டத்தட்ட வந்துட்டார் வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் ஒன்று பேசிட்டாங்க நீங்கள் உலக அலிமணியிலே பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எம்ஜிஆருடைய ஒரு ஃப்ளாக்லாம் வர்றது மாதிரி வரும் சில விஷயங்கள்லாம் காமிச்சாங்க அந்த படம் வந்து ஃபுல்லாக ஃபாரின்ல பண்ணார் ஜப்பான் சிங்கப்பூர் தாய்லாந்து மலேசியாவில் ஷூட் பண்ணுறாரு இந்தியாவிலே கிடையாது படம் ரிலீஸ் பண்ணி இங்கே தானே ரிலீஸ் ஆகுனா எப்படி ரிலீஸ் ஆகுன்னு பார்க்கலான்னு சொல்லி இங்கே ஒரு வேலைகள் இருக்கு அவர் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாரு ஸோ காப்பியை வந்து எப்படி பண்ணணும் ஏன்னா அப்போ வந்து ஃபிலிமில் எடுக்கப்பட்டோம் இப்போ டிஸ்கே அப்போ ஃபிலிமில் எடுக்கிறது இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் எம்ஜிஆர் சொன்ன டேட்டில் படம் ரிலீஸ் ஆகுது ரிசர்வேஷன் கிடையாது கொடுக்க அலோ பண்ணல ரெண்டு கிலோமீட்டர் தேவி ரிலீஸ் ரிலீஸு ரெண்டு கிலோமீட்டரு தீவுத்திடல் வரைக்கும் கூட்டம் நிற்குது கியூ நிற்குது எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆமாம் அடுத்து ஆமாம் ஃபேன்ஸ் நிற்கிறாங்க முட்டி மோதி படத்தை வாங்கிட்டு படம் பார்க்குறாங்க படம் பார்த்தவங்க மறல்கிறாங்க சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது அவ்வளோ ஹிட் கொடுக்குறாரு அரசியலுக்கு வந்தேன் செவன்டி வந்து கட்சி ஆரம்பிச்சார் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நடிகர் வந்து வரும்போது இது நடக்கும் நடந்தே தீரும் தலைவா படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று விஜய் தான் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி தலைவால அவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு ஒன்று போட்டிருப்பாரு அவ்வளவு பிரேக் வந்து இந்த படத்தை ஆச்சு இந்த படம் ஆச்சு விஜய் அவர்கள் போய் ஜெயலலிதாவில் பார்த்தாங்க பேசுனாங்க கமல் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க வேட்டி கட்டவரை தான் வந்து சிஎம் அவர் அவரு விஷயம் தேவையில்லாம ஒரு விஷயத்த ஒன்று சொன்னாரு அப்போ அவரு கணக்கு வந்து சிதம்பரத்தை ஒரு ஐடியா பண்ணும்போது இந்த விஷயத்த சொல்லும் தான் விஸ்வரூபத்துக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இருந்துச்சு அவருக்கு சரிங்க சார் இவ்வளோ விஷயம் இருக்க இப்போ விஜய்யா அவர்களோட படமும் சிவகாட்சி அவர்களோட படமும் ஒன்னா மோதிக்குமே ரெண்டு பேர்லையும் எந்த படம் ஜெயிக்க நீங்க நினைக்கிறீங்க இல்லை கதை நல்லா இருந்து கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணாங்கன்னா அந்த படம் வெற்றி மக்கள் கையில தான் தீர்ப்பு இருக்கு ரஜினி சார் சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு படம் நம் நம்முடைய வேலை நல்ல கதை படம் பண்ணியிருக்கோம் திருப்தியாக படம் பண்ணியிருக்கு இறுதியாக போகிறது மக்கள்கிட்ட கொடுத்துட்றோம் இந்த படம் வெற்றியாக தோல்வியாக்குறது மக்கள் கையில் தான் இருக்குது அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும் அவங்க தான் நீதிபதி அப்படின்னு விஷயத்த சொல்லுவார் எப்பவுமே இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சுட்டு இருக்காங்க எல்லா பேருமே இதுவா அதுவா அப்படி இப்படின்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆகி ஒருவேளை ஜனவரியே ரிலீஸ் ஆகிட்டு ரெண்டு படமே ரிலீஸ் ஆகட்டுமே எந்த படம் நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணி மக்கள் சரின்னு சொன்னாலும் அந்த படம் வெற்றி ஓகே சார் இப்போ இதே வந்து ஜனநாயக படத்தை அடிக்க வந்து சில வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரெட் அவங்க நினைச்சாங்கன்னா தேட்டருக்கு வராமல் குறைக்கலாம் இப்போ உதாரணத்துக்கு ஐம்பது தேட்டர் இருக்குன்னா அதில் வந்து நாற்பத்தி வந்து வந்து நாற்பத்தஞ்சு வந்து ஜனநாயகத்துக்கும் ஐம்பதை வந்து பராசக்திக்கும் கொடுக்கலாம் அப்படி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து பராசக்தி தானே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படி பண்ண வாய்ப்புகள் இருக்கா சார் இல்ல அதாவது சூழ்நிலை இல்லையா நீங்க தேட்டர்ஸ் அதிகமா கொடுத்தாலோ இந்த படத்துக்கு தேட்டர் கம்மியாக கொடுத்தாலோ மேபி படம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சு எங்கள் ஜனநாயகன் படம் நல்லா பண்ணியிருக்காங்க மாஸ்டா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னா அது வெற்றியை தடுக்க முடியாது யாரோட வெற்றியை யாருமே தடுக்க முடியாது ஆனால் தடுக்கிறதுக்கான வேலைகள் வேணால் அவன் எல்லா பேருமே பண்ணலாம் சரிங்களா இப்போ ஓட்டத்தில் ஓடுறவனை வந்து கால் தடி கூட்டம் அவ்வளோ வச்சு முன்னாடி போகிறேன் முன்னாடி ஃபஸ்ட்டு வந்தனால பிளான் பண்ணுவான் அவன் தெரியும் பின்னாடி அவன் தடிக்க விடுவான்னு தெரியும் இல்லை தெரிஞ்சுதான் ஓடுவான் அவன் ஃபஸ்ட்டு அதுக்கு ட்ரை பண்ணுவான் ஸோ அதனால் வந்து அந்த அந்த அதாவது தடுக்கிறதுக்கான வேலைகள் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கு மீறி இந்த படம் நன்றாக அமைஞ்சிட்டால் ஸோ அதனுடைய வெற்றியை அதை தடுக்க முடியாது எந்த படம் வெற்றி அடையுது அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்ப்பு அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் இப்போ நீங்கள் இன்னொரு விஷயமும் சொன்னீங்க விஜய்க்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஹீரோ உருவாக்க பார்க்குறாங்க சிவகார்த்தின் அவர்கள் அப்படிங்க ஆனால் விஜய் அவர்கள் வந்து தொட்ட தூரம் அதிகம் சார் அவர் தொட்டார் இப்போ அவருக்கு எதிராக வந்து இவர் உருவாக்குறாங்கன்னு சொல்கிறீங்களா அது எப்படி சார் இவர் வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராருங்களே இவர் அகெயின்ஸ்ட் வர முடியுமா இல்லை அதுதான் அதாவது உருவாக்குறது தான் ஒரு ஒருத்தரை வந்து நம்ம இவர் போகிறாரு அப்படின்னா பின்னாடி வரவங்க யார் இப்போ அஜித் அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க அவர் அரசியலுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால அவர் ஆஃப் ஆனாங்க வேணாம்னு சொல்லிட்டு பட் அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டுருக்கார் இப்போ அவர் நவம்பருக்கு அப்புறம் படம் பண்ண போகிறாங்க இப்போ அடுத்து யார் ஒன்று விஷயம் பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த கதைக்களம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு இல்லையா பராஷத்தனுடைய கதைக்களம் வந்து அந்த அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்போராட்டத்தினுடைய இந்த கண்டென்ட் அமைஞ்சதுனால இது டிஎம்கே அவர்களுக்கு சாதகமாக நல்லா பேசப்படக்கூடிய படமாக அமையும் அப்படிங்கிறது தான் ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து எப்போயுமே வந்தோம்னா ஒருத்தர் வந்து எப்பயுமே அடிக்கிறதான் பார்ப்பாங்க யாராக இருந்தாலுமே ஸோ அவங்க பெருசாகிட்டா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் சினிமாவில் இந்த பட்டங்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட படம் பட்டம் வந்து நமக்கு சொந்தம் யாரும் கொண்டாட முடியாது அது எப்போவுமே அவங்களுக்கு தான் அதை மாற்ற முடியாது அது மாதிரி வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அது இந்த அமரன்ற ஒரு படத்தினுடைய வெற்றிக்காக மட்டும்தானே தவிர மற்றபடி அமரன் இல்லைன்னா வந்து சிவகார்த்தனி யாருமே கிடையாது சிவகார்த்துடைய படமே வந்து என்ன பண்ணுவேன்னா ஐயோ தளபதி படத்தோடு நம்ம படம் மூதி ஃப்ளாப் ஆச்சுன்னா காணா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அப்படி ஆஃப் ஆவாங்க பட் இன்றைக்கி மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு தான் இப்போ வந்து இந்த வேலையில் நடந்துட்டுருக்கு ஸோ டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ரொடியூசரும் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்கிறதுனால இவங்களுடைய விஜயோடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு வேலையில் நடக்கும் அது நடந்து தான் தீரும் அரசியல் வந்து எல்லாமே வரும் அரசியல் விஜய வரலான சாதாரணமாக எல்லாமே நண்பர்களாக இருந்துகிட்டு போயிடுவாங்க ஸோ தான் மூவ் ஆச்சு அரசியலுக்கு வந்து இவர் நேரடி எதிர்த்தாக்குதலே பண்ணுறார் விஜய் அவர்கள் வந்து நேரடி எதிர்த்தகவர்களை வந்து டிஎம்கே தான் சொல்றாரு ஒன்றியத்துல வந்து பிஜேபி சொல்றாரு அவருடைய ரெண்டு பேர் தான் சொல்கிறாங்க வேற அண்ணா டிஎம்கே அவர் பேசுறதே கிடையாது ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவர் அடிக்கிறது தான் பார்ப்பாங்க கண்டிப்பா அது படத்தின் மூலமாக ட்ரையல் பண்ணுவாங்க மீறி படம் நல்லா அமைஞ்சிட்டால் கண்டிப்பாக வெற்றி தடுக்க முடியும் விஜய் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ஒரு அகைன்ஸ்டான மொழியா பாக்குறாரு இந்த படம் வந்து நம்மளோட வெற்றிக்கு வந்து ஒரு இடைஞ்சலா இருக்கும்னு அவர் பாக்குறாரு விஜய் அவர்கள் இல்ல அப்படி கிடையாது அதாவது அவருடைய போட்டிக்கு வந்து இந்த படம் தான் நம்மளுடைய படத்தை வந்து அடிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கன்வே பண்ணல ஆனால் நம்ம படம் வரும்போது கடைசி படம் அதனுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும் ஓ இந்த நேரத்தில் வந்து இந்த படம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது இது பராசக்தி ஆனால் விறுவிறுன்னு அவங்க மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க இவங்க வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க ஜனவரி பத்துங்கிறத அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அது இல்லை ஆனால் திடீர்னு அவங்க ஜனவரி பதிமூணு ரிலீஸ் பண்ணலாம்னு ஐடியா போகிறாங்க அப்படி ஒரு கணக்கில் போகிறாங்க அதனால நம்ம இந்த தனியா வந்தா நல்லா இருக்குமே ஒரு ஃபீல் தான் ஓகே இப்போ கொஞ்சம் காலமாகவே வந்து சிவகார்த்திகன்கள் சிவகார்த்திகன் அப்படின்னு சொன்னாலே சில கான்சனல் விஷயங்கள் போகுது என்னன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நடிகர் தனுஷ் அவர்களுக்கும் சிவகார்த்திகன் அவர்களுக்கும் ஈகோ பிரச்சனை போகுது ஏன்னா வளர்த்து விட்டவரே இவர் தான் தனுஷ் அவர்கள் ஆனா அவருக்கு வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அதை பத்தி நினைக்கிறீங்க இல்லை சிவகார்த்தின் வந்து ரெண்டு மூணு ஃபங்க்ஷன்லேயே மேடையிலேயே பேசினார் தனுஷை மறைமுகமாக தாக்கி தான் பேசினாரு தனுஷ் அவர்கள் வந்து அன்றைக்கி சிவகார்த்தியின் லைஃப் கொடுத்து தூக்கி விடல ஆனால் கண்டிப்பாக சிவகார்த்தினி இந்த வளர்ச்சி இருப்பாரான்னு தெரியாது ஆனால் திரிய படத்தில் வந்து ஈக்குவல் கேரக்டர் கொடுத்தாரு எதிர்நீச்சல் படம் வந்து சோலோவாக போட்டு பண்ணி ஹீரோவாக தூக்கி விட்டாரு அப்படியே ஒருத்தர் தூக்கி அழகு பார்த்தாரு தனுஷதை ஒரு ஸோ வளர்ந்ததுக்கு அப்புறமேலே நான் யாரும் என்னை தூக்கிலாம் உடலை நானாக வளர்ந்தேன் அப்படின்னு

அது வந்து நாளைக்கு நிஜமான வாய்ப்பு இல்லை நாளைக்கு அது பொய்யா தான் இருக்கும் ஓகே சினிமா அதுதான் இன்னைக்கு எது நடக்குது அவர்கள் இருக்காங்களே இப்போ அவர் வந்து கடைசி படம்னு சொல்றாங்க ஆனால் இல்ல அது படம் இன்னொரு படம் கூட இருக்கும் நடிப்பாரு அப்படின்னு சொல்றீங்க ஓகே விஜய் அவர்கள் சினிமா விட்டு போறா அந்த இடத்துக்கு அடுத்து யாரா இருக்கும் சிவகார்த்திங்க அவர்களே வச்சுக்கலாமா இல்லை வேற ஆனா இருப்பாங்களா அந்த இல்ல எப்பயுமே ஒருத்தர் விட்டு போன சீட்டை ஒருத்தர் பிடிக்க முடியாது ஓகே அவங்க சீட் அவங்களுக்கு தான் இருக்கும் இப்போ ரகுவரன்ற ஒரு வில்லன் அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் அவர் அவர் விட்டு போன சீட்டு அப்படியே தான் இருக்கு ரகுரன் மாதிரி யாரும் நடிக்க முடியுமா ஸோ பிரகாஷ் ராஜ் வந்தார் பல வில்லன்கள் வந்தாங்க ஸோ எஸ் ஜே சூரியன் வில்லனா பண்ணிட்டு இருக்காரு ஆமாம் அவங்கவுங்க ஒரு தான் பண்ணுறாங்களே தவிர ரகுவரன் விட்டு போன சீட் இன்னைக்கு அப்படியே தான் இருக்கு ஓகே ஓகே யாரும் உட்கார முடியாது அதனால் வந்து விஜயோட சீட் கண்டிப்பாக அது அப்படியே தான் இருக்கும் அதில் போய் ஒருத்தர் உட்கார முடியாது ஏன்னா நீங்கள் தாண்டி போகலாம் இல்லை பக்கத்தில் ஒரு சீட்டை போட்டு உட்காரலாம் சேலாமே தவிர என்னோட இடத்துக்கு ஒரு வந்துருவார் அந்த இடத்துக்கு வந்துருவார் அப்படிங்கிறலாம் கிடையாது சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் உலக உலகநாயன் உலக தான் தளபதி தளபதி தான் அல்டிமேட்ஸாக தலை தலை தான் ஸோ இது ஒன்றும் கருத்தே இல்லை சிவகார்த்தியன் வந்து தலைன்னு சொன்னால் யாராவது ஒத்துக்குவாங்களா ஒத்து தலைனா அது அஜித் ஓகே சூப்பர் ஸ்டார்னா ரஜினி உலக நாங்கன்னா கமல் தளபதினா விஜய் இதுதான் விஷயம் அதனால் வந்து இதை வந்து சும்மா ஒருத்தர் ஒருத்தர் அப்படி சொல்லி பேசப்பட்டு கொஞ்சம் அப்படி புகையை கிளப்புறது தான் விஜய் சீட்டை யாரும் பிடிக்க முடியாது அது அவர் அவர் தான் சிவகார்த்தியனை வேணால் அப்படி வந்து பக்கத்தில் உட்கார்ந்து வரதுக்கு முயற்சி பண்ணலாம் ஓகே சார் அதாவது ஜனநாயக படத்தை பத்தியும் பராசக்தி படத்தையும் பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க தொடர்ந்து பேசுவோம் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்